தமிழ்நாடு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் சார்பில் இன்று தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. புதுக்கோட்டையில் திலகர் திடலில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஓய்வூதியம் பெறும் அனைத்து துறை ஊழியர்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தியும் அரசு தங்களுக்கான கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்று கூறி கோஷமிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
முதல்ல வெள்ளைச்சாமி பேசுறோம். வெள்ளைச்சாமி வெள்ளைச்சாமி அவர்கள் கோரிக்கை விளக்கம் பேசுறார். அவங்கெல்லாம்.
தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம். தமிழக அரசு, தமிழக அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. ஓய்வூதியர்களை ஏமாற்றாதே. காப்பீடு திட்டம் என்ற பெயரில் ஓய்வூதியர்களை ஏமாற்றாதே. தமிழக அரசு, தமிழக அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. காப்பீடு திட்டம் என்ற பெயரில் ஓய்வூதியர்களை வஞ்சிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடுக, வழங்கிடுக. எழுபது வயது பூர்த்தியான ஓய்வூதியர்களுக்கு பத்து சதம், ஓய்வூதியர்களுக்கு பத்து சதம் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கிடுக, கூடுதல் ஓய்வூதியம் வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் கால வாக்குறுதியின்படி ஏற்றுக்கொண்ட கோரிக்கைகளை நிறைவேற்று, நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று. தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் ஓட்டு போடுவோம், ஓட்டு போடுவோம். வெற்றி கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
இந்த மாபெரும் தர்ணாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நமது மாவட்ட தலைவர் மணிவண்ணன் அவர்களே, மாவட்ட தலைவர் முத்தையா அவர்களே, அனைவருக்கும் முதற்கண் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டம் கடந்த இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதுரையில் நடைபெற்ற மாநில செயற்குழுவின்படி முடிவெடுக்கப்பட்டு இன்று மாவட்ட தலைநகரங்களில் இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் முக்கிய கோரிக்கை.